இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த தேர்தலுடைய முடிவுகள். அந்த முடிவுகள் நேற்று வெளியாச்சு. அது இந்தியா முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் நிறைய டிஸ்கஷன்ஸ் அண்ட் கான்வர்சேஷன்ஸை உண்டு பண்ணுச்சு. ஸோ இப்போ நாம அந்த ரிசல்ட்ஸோடைய அந்த கன்க்ளூஷன் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான அந்த கூட்டணி இந்தியாவில் அதிக இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. அவங்களுடைய மொத்த எண்ணிக்கை சீட்ஸ் வந்து 293, இண்டி கூட்டணி வந்து 232, மற்றவை வந்து 18. ஸோ பார்த்தோம் அப்படின்னா பாஜக தலைமையிலான கூட்டணி தான் அதிக சீட்டில் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் 2019 பாஜகவுக்கு தனிப்பெரும் மெஜாரிட்டி கிடைச்சது. 303 இடங்களை பாஜக மட்டுமே வந்து கைப்பற்றியிருந்தாங்க கூட்டணி சேர்க்காம. ஆனால் இந்த முறை அந்த தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை.
ஓகே, அப்படி கிடைக்காத பட்சத்துல வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்பாங்க.
ஆனால் கூட்டணி ஆட்சி தான்.
அப்போ கூட்டணி ஆட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம், அது வந்து அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தனிப்பெரும் மெஜாரிட்டி கிடைக்கல பார்த்தீங்களா, அதனால வந்து இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை இந்த பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக வந்து nitish kumar அவர்களையும் chandrababu naidu அவர்களையும் இந்த பக்கம் இழுத்துட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் ஏதாவது பண்ணி அப்புறம் மற்றவையில கொஞ்சம் பேரை இழுத்து காங்கிரஸ் வந்து மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு ப்ரீபோல் அலையன்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் மூன்றாவது முறையாக பிரதமராக பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பதவியேற்றுவார்.
பதவி ஏற்பார். இன்னைக்கு வந்து ராஜினாமா வந்து கடிதத்தை வந்து கொடுத்துட்டாரு.
ஆனால் கொடுத்துட்டாங்க,
8ஆம் தேதி பதவி ஏற்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
தகவல்கள்லாம் வருது.
என்னன்றதை நம்ம உறுதிப்படுத்தி தான் பார்க்கணும்.
இப்போ காங்கிரஸ் தரப்புல இருந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து இரண்டு கட்சிகள் அந்த தலைவர்களுடைய சப்போர்ட்டை எடுத்துட்டாங்க அப்படின்னாலும் அதற்கப்புறமாக பாராளுமன்றத்தில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தான் இந்த பக்கம் வந்து கொண்டு வர முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இந்தி கூட்டணி ஆதரவாளர்கள் அதை வந்து ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. இந்த மாதிரி பண்றதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு, ஆலோசனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இன்று வந்து chandrababu naidu அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணியில தான் நாங்க இருக்கோம், நாங்க வந்து இங்கே நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் இந்தியா கூட தான் இருக்கோம்.
We are in NDA. I am going for NDA meeting. In course of time, anything will report you.
nitish kumar அவர்களுமே வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கும் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு.
ம்
இன்று வந்து டெல்லியில என்டிஏ உடைய மீட்டிங் நடந்திருக்கு. அங்கேயும் வந்து அவங்க பங்கேற்றிருக்காங்க. அதனால அவங்க கூட்டணி தாவுவதற்கான வேலைகள்ல ஈடுபட மாட்டாங்க.
ம்
ஸோ 5 வருஷம் 2029 வரை modi தான் பிரதமராக இருக்க போறாரு, பாஜக ஆட்சி தான் தொடர போகுது அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏதாவது நடக்குதா என்ன அப்படிங்கிறது.
ஆமா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்திய அலைன்ஸ்னுடைய மீட்டிங்குமே வந்து டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், யாரை இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. mk stalin அவர்களுமே வந்து டெல்லி வந்து பயணம் செய்திருக்காங்க. ஸோ எல்லா அரசியல் கட்சியிலுமே வந்து டெல்லியில குவிந்திருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஒரே ஒரு எக்ஸ் தள பதிவில் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? அவங்க இவங்கன்னு எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் my heartily congratulations to my dear friends honourable chief minister of Tamil Nadu mk stalin அவர்கள், Shri Chandrababu Naidu car, I extend my hearty congratulations to NDA and most respected dear Narendra Modiji அப்படின்னு எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருக்கீங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் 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 நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
பிரஸ் மீட்லயுமே வந்து சொல்லியிருக்காரு. பாஜக அப்படின்ற ஒற்றை கட்சி பெற்ற சீட்டுகள் அப்படின்றது வந்து 240.
எஸ்.
அதே காங்கிரஸ் இன்னொரு பக்கம் இல்லையா, பாஜக வர்சஸ் காங்கிரஸ் தானே. சரி, காங்கிரஸ் தனியா வந்து எவ்வளவு சீட்டுகள் பெற்றிருக்குன்னு பார்த்தா 99 சீட்டு தான் பெற்றிருக்கு.
99
அவங்க 100 அந்த 3 டிஜிட்டே அவங்க தொடலை.
அவங்களுடைய கூட்டணியா வரும்பொழுது அவங்க ஒரு கூட்டணியா வரும்பொழுது அவங்க ஒரு 230 கிட்ட வராங்க.
அப்படின்னு கூட்டணியா வரும்போது 232, 33 வந்து வராங்க.
இவங்க கூட்டணியா வரும்பொழுது 290க்கு மேல வராங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக மு க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.
இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் நம்ம தமிழ்நாட்டை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அதை சேர்த்து பார்த்தோம்னா 40 தொகுதிகள். இந்த 40 தொகுதிகளையுமே வந்து திமுக கூட்டணி கைப்பற்றிட்டாங்க. அதிமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் நாம் தமிழர் மற்றவைன்னு யாருக்குமே வந்து எந்த ஒரு சீட்டுமே கிடைக்கல. 0 0 0 தான் இருந்தது. ஸோ அதிமுக ஒரு தொகுதியிலையும் பாஜக ஒரே ஒரு தொகுதியிலையும் வந்து கடும் போட்டி கொடுத்தாங்க. தர்மபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு கடும் போட்டி நிலவச்சு, ஆனால் கடைசியில் அவங்க தோத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகரில் விஜய் பிரபாகரன் அவர்களும் வந்து கடும் போட்டி கொடுத்தாரு, மாணிக் தாக்கூர்.
மாணிக் தாக்கூர் அவர்களுமே வந்து கடும் போட்டி நிலவுச்சு.
ஆனால் கடைசியில் எல்லாமே வந்து திமுக பக்கம் தான் வந்து வந்திருக்குது. ஸோ 40க்கு 40 ஒரே அடியாக அடிச்சிட்டாங்க.
40. ஆமா, 2004 கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது வந்து 40க்கு 40 அப்படின்ற அந்த இலக்கை வந்து எட்டியிருந்தாங்க திமுக. 2014 40மே லூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ 2024 திரும்ப 40க்கு 40.
எஸ், 2019 வந்து 39 வின் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, திரும்ப இப்போ 24ல 40க்கு 40 அப்படின்ற அந்த இலக்கை வந்து எட்டியிருக்காங்க.
ஒன்னே ஒன்று மட்டும் மிஸ் பண்ண இந்த தடவை வந்து எஸ். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகள்லையும் வந்து ஒரு ஓட் பெர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி 46.97% எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதிமுக
தனித்து வந்து திமுக எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 26.93% வந்து வாங்கியிருக்காங்க.
26.
அவங்க 22 தொகுதியில வந்து உதயசூரியன் சின்னத்துல வந்து போட்டி போட்டாங்க. அப்படி கணக்கு பண்ணும்பொழுது மொத்தமாக 26.93% வாங்கியிருக்காங்க.
ஓகே. அதிமுக கூட்டணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23.05% எடுத்திருக்கிறாங்க அந்த 39 தொகுதியில் பார்க்கும்பொழுது.
தேமுதிகவுடைய ஓட்டு இருக்கு. அப்போ வந்து தேமுதிகவை கழிச்சிட்டு பார்த்தோம்னா 20.46% வந்து வாங்கியிருக்காங்க.
ஆமாம். ஓகே. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வந்து 18.28% எடுத்திருக்கிறாங்க.
ஓகே, அது கூட்டணியோட சேர்த்து கூட்டணி கழிச்சிட்டு பாஜக மட்டும் வாங்கியிருக்க பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 11.24% வந்து வாங்கியிருக்காங்க.
அதாவது பாஜக தாமரை சின்னத்துல போட்டியிட்ட மட்டும் சொல்றீங்க
ஆமா, பாஜக தாமரை சின்னத்துல போட்டியிட்டதை வச்சு பாஜகவுடைய பர்சன்டேஜ் கனெக்ட் பண்றாங்க.
அந்த 23 தொகுதி. ஓகே.
அப்படி கனெக்ட் பண்ணும்பொழுது 11.24%.
ம்
அப்போ பாமக வருது, அப்புறம் தமாக வருது, அப்புறம் அமமுக வருது, அப்புறம் வந்து ஜான் பாண்டியன் கட்சி வருது, இவங்கெல்லாம் வராங்க இல்லையா, அவங்களாம் சேர்த்து மொத்தமா எவ்வளவு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 18.28%.
ம் ஓகே ஓகே. 8%. அதற்கப்புறமாக தான் நாம் தமிழர் கட்சி வந்து 8% தாண்டி இருக்கிறாங்க. 39 தொகுதிகளை வந்து சேர்த்து பார்க்கும் பொழுது 8.10% அவங்க வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் இதை செலிப்ரேட் பண்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்த நாம் தமிழர் இப்போ அங்கீகரிக்கப்படுகிற கட்சியாக மாறுகிறது.
ஆமா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு.
8% ஓட்டை வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம். ஸோ இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க நிறைய இடங்களை செலிப்ரேட் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜும் வந்து கணிசமாக அதிகரிச்சுட்டே வரதை நம்மளால பார்க்க முடியுது. கடந்த முறை வந்து 6.85 வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 8% வந்துட்டாங்க. ஸோ ஒரு பாராளுமன்ற தேர்தலாக இருந்தும் அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து ஜம்ப் ஆகிறத அவங்க கண்டினியூ பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. 8% அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் மாறிவிட்டோம் அப்படின்னு அவங்க சந்தோஷமாக கொண்டாடிட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, 40க்கு 40 அப்படின்ற இலக்கை வந்து திமுக கூட்டணி வந்து எட்டியிருந்தாங்க.
ம்
இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில வந்து அதிமுக எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ரொம்ப போராவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு சீட்டு கூட வாங்கல. 6 தொகுதிகளை வந்து டெபாசிட் வந்து போயிடுச்சு. பல தொகுதிகளை வந்து 4வது இடத்துக்கு போயிட்டாங்க. அது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து இத்தனை முறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி.
தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி.
குறிப்பாக நான் ஒன்று சொல்லணும், என்னன்னா திருநெல்வேலியில வந்து நான் பார்த்துட்டு இருக்கும்பொழுது இந்த போஸ்டல் ஓட்டு இருக்கு இல்லையா, அந்த போஸ்டல் ஓட்டுல நாம் தமிழர் வந்து அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
அதிமுக குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
அதிமுக விட, அதிமுக கூட கம்பேர் பண்ணும்போது
ஆமா, அதிமுகவோட கம்பேர் பண்ணும்பொழுது நாம் தமிழர் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள போஸ்டல் வாக்கை வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க.
போஸ்டல் ஓட்ஸ்ல அதிகமாக வாங்குறாங்க.
அதிமுக வந்து ஆட்சியில் இருந்த கட்சி, அதனால வந்து ஒரு அரசு ஊழியர் வந்து பயன்பெற்றிருப்பாரு. அப்படி இருந்துமே அரசு ஊழியர்கள் வந்து அதிமுகவை ஆதரிக்காம நாம் தமிழர் வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதிமுக வந்து எங்கேயோ ஒரு நம்பகத்தன்மை இழக்குதோ, மக்களிடையே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மைக்கு போகுதோ அதிமுக அப்படின்ற ஒரு பார்வை தான் ஏற்படுத்துது. இதை கலைந்து 2026 தேர்தலை வந்து அவங்க எதிர்கொண்டா மட்டும்தான் இப்படியான ஒரு வீழ்ச்சியிலிருந்து அவங்க வந்து ஒரு எழுச்சி பெற முடியும். இல்ல 2026லயுமே ரெட்டலைன்ற ஒரு சிம்பிளை வச்சு நம்ம மோதலாம் அப்படின்னு மோதனீங்கன்னா விஜய் வேற இருக்காரு, ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ம்.
ஸோ பார்த்து பாருங்க.
சரி, ஓகே. 2026 வந்து இந்த தேர்தலில் கூட கொஞ்சம் வேற மாதிரியான தேர்தல்.
ஆமா,
அது வந்து ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்கான தேர்தல். ஸோ அப்போ வந்து அவங்க எப்படி ஓட்டு கேதர் பண்ணுறாங்க, அவங்க கட்சிக்கு ஓட்டு போடுவங்க கூட இந்த தடவை வந்து பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றி பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். ஸோ அடுத்து 26ல் வரும்பொழுது அவங்க அதிமுகவே ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
பிரதமர் வேட்பாளர் இல்லை நம்ம சொன்னாலுமே 2014லயும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது.
ம். அப்போ ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, modi யா லேடியான்னு கேட்டாங்க.
ஆமா இருந்தாங்க. ஸோ அதனால் கேட்டாங்க.
அது கொஞ்சம் வேற மாதிரி ஒரு வேவா போச்சு.
அதனால பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படின்ற காரணத்துக்காக நம்ம இவ்வளோ பெரிய ஒரு வீழ்ச்சியை ஒரு அதை வந்து நம்ம அங்கீகரிக்க முடியல.
சரி, ஓகே. ரொம்ப உனக்கு தான் வருத்தமா இருக்கும். நீ தான் புரட்சி தமிழர்னு 10 தடவை சொல்லுவ. இன்னைக்கு நீயே வந்து வீக்கா இருக்கீங்க, சரிப்பட்டு வராது அப்படின்னா என்ன அர்த்தம்?
புரட்சி அதான். ஆமா, வீக்கா இருக்கீங்க அப்படின்றத நம்ம சொல்லிதானே ஆகணும்.
ஒரு ஒரு பெட்டர்மெண்ட்டுக்காக சொல்றேன்.
இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன்.
கெடுப்பார் இலானும் கெடும். சரி, ஓகே.
ஸோ இடிப்பார்
இப்படியாக போயிட்டு இருக்கு. அதற்கப்புறமாக இன்றைக்கு வந்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல அவர்கிட்ட வந்து பல கேள்விகள் கேட்கப்படுது. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 40 தொகுதியிலையும் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்களே, எங்க வின் பண்ணலையே, திமுக காங்கிரஸ் கூட்டணி எங்கேயுமே ஜெயிக்காதுன்னு சொன்னீங்களே, அப்படி இப்படி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ நீங்களே வந்து போட்டிட்டீங்க, நீங்க தோத்துருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க.
அண்ணா, நான் ஒன்றும் கருணாநிதி மகன் இல்லைங்கண்ணா, நான் ஆடு மேய்த்த ஒரு சாதாரண பாமரனுடைய மகனுங்கண்ணா.
ம். குப்புசாமியின் மகன். சரி, அதனால நான் ஜெயிக்க லேட்டாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஜெயிக்க நான் லேட்டாக தானே ஆகும்.
சரி, ஓகேண்ணா.
கனிமொழி அம்மையார் மாதிரி நான் ஒன்றும் கருணாநிதியினுடைய வாரிசு இல்லைங்கண்ணா, புரியுதுங்களாண்ணா அப்படின்னு சொல்லி விளக்கம் அளித்திருக்காரு.
ம். ம். சரிங்க, ஓகேண்ணா. ஓகே, ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸாக போறீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாண்ணா, கான்ஃபிடன்ஸ் தானா, அப்படிதானா பேசுவோம்.
ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான். இப்போ கூட ஒரு 24 இல்லை 6 இப்போதான் சொன்னோம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் ப்ரூவ் பண்ணுறீங்க.
2024லயும் நாங்கள் தானே 6, 26ல நாங்கள் தானே ஆட்சி. அதுதான் சொல்றேன், ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான், அப்படிதான் பண்ணுவோம்.
அப்படிதான் நாங்கள் போவோம், அப்படிதான் நாங்கள்.
இன்னைக்கு 18% வந்து என்டிஏ வந்து தமிழ்நாட்டில் வாங்கியிருக்குன்னா எப்படி ஓவர் கான்ஃபிடென்ட்னால தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். சரி, ஓகேங்க. ம்.
பாஜக வந்து கால் ஊன்றாது, பாஜக ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. 18% வந்து என்டிஏ வாங்கியிருக்கு தமிழ்நாட்டில். எங்க தூக்கி போய் மூஞ்ச வச்சுப்பீங்க?
நாங்கள் ஜெயிச்சிட்டோம்ல 40 40.
ஸோ காலம் ஊன்றாத நீங்களே 18% வாங்கிருக்கீங்களா என்டிஏ?
தம்பி வின்னிங் தான்ப்பா முக்கியம்.
பர்சன்டேஜ் முக்கியம் தானே.
பர்சன்டேஜ் தான் நாங்கள் வச்சிருக்கோம்ல ஏகப்பட்டது.
ஒத்த ஓட்டு அப்படிலாம் சொன்னீங்கல்ல, நீ 18% இண்டி கூட்டணி வாங்கியிருக்கு தமிழ்நாட்டுல போது எவ்வளவு இருக்கும்?
அன்னைக்கு ஒத்த ஓட்டு வாங்குனீங்க. சரி வச்சுக்கோங்க, சீட்டு எங்ககிட்ட தான் இருக்கு, புரியுதா? சரி ஓகே,
அடுத்த தடவை 26ல எல்லாம் வாங்கிடுவோம்ல.
சரி பார்ப்போம். அதுக்கப்புறமாக நாம் தமிழர் கட்சி பற்றியான கேள்வி கேட்கப்படுது. அப்போ annamalai அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நான் பாராட்டுறேன், அவங்க கூட வந்து ஒரு சித்தாந்த முரண் இருந்தாலும் அவங்க வந்து அதிகமாக பணம் கிடையாது அவங்க கிட்ட, ரொம்ப விளம்பரம்லாம் பண்ணலை, அவங்க வந்து தேர்தலை வந்து ரொம்ப தைரியமாக சந்திச்சாங்க, அவங்க வந்து நிறைய ஓட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு பாராட்டுகள், பணம் கொடுக்காம வாக்கு வாங்கியிருக்காங்க அவங்க அப்படின்னு annamalai அவர்கள் பாராட்டியிருக்கிறார்.
காசு இல்லை.
ஸோ இப்படியாக போய்கிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் ஜாலியாக இருக்காங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி 8% வாங்கிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா நீ சொன்ன இல்லை நாங்கள் வந்து 18% வாங்கியிருக்கோம் என்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது குறித்து அவர் என்ன சொல்றாருன்னா, சரித்திரத்திலேயே வாங்காத வாக்குகளை நாங்கள் வாங்கியிருக்கிறோம், வாக்கு வங்கி அதிகமாகி இருப்பது ஒரு வகையில் வெற்றி, சரித்திரத்திலேயே வாங்காத வாக்குகளை பாஜக கோவையில் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு.
எவ்வளோ கேலி கிண்டல் பண்ணீங்க.
ம்
இன்னைக்கு ஒரு பாஜக தொண்டன் பாஜக கொடி எடுத்துட்டு எல்லா தமிழ்நாட்டு கிராமங்களுக்குள்ளேயும் போக முடியும்.
ம்
பெருமை கொள்ளும் அளவுக்கு வந்து வெற்றி நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம், என்ன தோல்வி தோல்வின்றீங்க அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க.
ம்
ஓகே, அவங்களுடைய பார்வையில் வந்து அது வெற்றியாகப்படுது. ஏன்னா வந்து ஒண்ணுமே இல்லாத இடத்துல 18% அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க கூட்டணியோட சேர்த்து அப்படின்னும் பொழுது அவங்க வந்து அது பெருமையாக சொல்றாங்க. Okay, right. தமிழ்நாட்டு அளவில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியினுடைய காங்கிரசினுடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான் அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற வேட்பாளராக இருக்காரு.
எஸ், அவருடைய மார்ஜின் வந்து பார்த்தோம் அப்படின்னா 5,72,155,
அடுத்தபடியாக விழுந்த ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சத்தை தாண்டிடுச்சு.
7,96,956 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. பெரிய கான்ஸ்டியூன்சி போல, நிறைய
யாரும் எங்கேயும் ஓட்டு போடல போல, ஸ்ட்ரைட்டா போய் அங்கேயே குத்திருக்காங்க போல.
கொஞ்சம் விட்டுருந்தா ஒரு 4000 ஓட்டு இருந்தால் 8 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பாரு.
7-8 லட்சம் ஓட்டுகள் வந்து விழுந்திருக்கு.
டிஃபரன்ஸ் மட்டுமே 5 லட்சம்.
குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற வேட்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாணிக் தாக்கூர் அவர்கள்.
மாணிக் தாக்கூர் விருதுநகர்ல வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் ரொம்ப கடும் போட்டி நிலவியதால் அவர் வந்து யாருமே எதிர்பார்க்கல,
கடும் போட்டி. அவர் இந்த அளவுக்கு கடும் போட்டி கொடுப்பாரு அப்படின்னு வந்து யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்பொழுதுதான் முதல் முறையாக தேர்தல் களத்தை வந்து சந்திக்கிறாரு. அரசியலே இப்பதான் அவருக்கு ஃபர்ஸ்ட். அப்படி இருந்தும் மாணிக் தாக்கூர் போன்ற ஒரு மூத்த தலைவருக்கு இப்படியான ஒரு போட்டி டஃப் கொடுக்குறாரு அப்படின்னும் பொழுது
டஃப் கொடுத்துருக்காரு. மாணிக் தாக்கூர் அவர்கள் எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காருன்னு பார்த்தோம்னா 4379 வாக்குகள் வந்து வின் பண்ணியிருக்காரு.
ரொம்ப சொற்பம். 4000 ஓட்டு பாராளுமன்ற தேர்தலில் டிஃபரன்ஸ் வருது அப்படின்னும் போது ரொம்ப சொற்பமான ஓட்டு. அப்படி குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வந்து மாணிக் தாக்கூர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இப்படியாக நேற்று அந்த தேர்தல் களமானது நடந்து முடிஞ்சிருக்கு.
நாம் தமிழர் கட்சி இத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து முன்னாடி நாங்கள் சொல்லியிருந்தோம். அது தொடர்பாக தமிழக காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நிறைய இளைஞர்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அதனால வந்திருக்குது. ஆனால் அந்த ஓட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman க்கு இளைஞர்கள் வாக்களிப்பது ஆபத்தானது, இது வந்து ரொம்ப ஆபத்து.
ஆபத்தான விஷயம். ஸோ
ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க,
பண்ணாதீங்க. 26லயாச்சும் அப்படி தவிருங்க. அதை.
தவிருங்க, தவிர்த்து இந்த கூட்டணிக்கு போடுங்க.
எந்த கூட்டணி?
நம்ம கூட்டணிக்குப்பா, நம்ம கூட்டணி தெரியாதாப்பா, திமுக காங்கிரஸ் கூட்டணி நம்ம கூட்டணிப்பா, எண்டி போடுங்க.
எந்த கூட்டணி? நம்ம கூட்டணி இந்திய கூட்டணி. டக்குன்னு ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு.
இந்தியா கூட்டணியுடைய மீட்டிங் வந்து டெல்லியில் நடந்துகிட்டு இருக்குல்ல.
ஆமா, நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க, டிஆர் பாலு இருக்கிறாங்க, rahul gandhi இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்களே, பார்த்தேன் நானு.
ஆமா. மம்தா எங்க?
அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க வரல.
இண்டி கூட்டணியோட அந்த நம்பர் போடும்பொழுது 232 32 33ன்னு கொஞ்சம் மாறுது.
ம் ம்
ஏன்னா இப்படி போடுறாங்க அப்படி போடுறாங்க.
ஆமாம்மா, சில இடங்கள்ல இப்படி போடுறாங்க, அப்படி போடுறாங்க.
32 அல்லது 33 அவங்க வந்து நம்பர் சொல்றாங்கல்ல. மம்தா அவர்களுடைய அந்த திரிணாமுல் காங்கிரசினுடைய அந்த நம்பரை சேர்த்து தான் அவங்க அந்த நம்பரை சொல்றாங்க, 232 33ன்றத.
ம் ஆமாம்,
அவங்க கூட்டணி அந்த மீட்டிங்லேயே கலந்துக்கலையே.
கூட்டணி தானேங்க அவங்க. நாங்கள் என்ன மேற்கு வங்காளத்தை மட்டும் தானே தனியாக போட்டுடுவோம் நாங்கள், அப்புறம் என்ன
உடம்பு சரியாம ஜுரம் வந்திருக்கும், அதனால வந்து கலந்துக்காம இருந்திருப்பாங்க.
தம்பி, நீயும் டெல்லிக்கு போகல, நானும் டெல்லிக்கு போகல. அங்கே மீட்டிங் நடந்துட்டு இருக்குது, பாதி பேர் உட்காந்துருக்காங்க, பாதி பேர் நின்றுட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் இங்கேயும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதில் மம்தா இல்லைன்னா அதுக்காக அவங்க வர்றேன்னு அர்த்தமா?
வந்திருப்பாங்க.
வந்துக்கிட்டு இருப்பாங்க.
போட்டோக்காரர் மிஸ் பண்ணிட்டாரு
ஃபோட்டோக்காரர் மிஸ் பண்ணிட்டாரு. ஓகேவா?
அப்படி சொல்லுங்க.
ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கூடுதலாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள், seeman ஐ போன்று பிரிவினை பேசுவோருக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது ஆபத்தானது.
ஸோ அப்படி பண்ணாதீங்க.
பிரிவினை பேசுறாரு, அவருக்கு தான் ஏமாந்து போன இளைஞர்கள் அனைவரும் வாக்களிக்கிறீங்களே, இப்படி ஏமாந்து வாக்களிக்கிறீங்களே, வேற பசங்களா இப்படி ஏமாந்துட்டீங்களே அப்படின்னு கேட்கிறாரு.
ஏமாந்த ஆள்ல நீ ஒரு ஆளா?
நீ ஒரு ஆளாதான் யாரு?
இல்ல, ஏமாந்தவங்க தான் நாம் தமிழர் வாக்களிக்கிறாங்கன்னா அந்த ஏமாந்த கூட்டத்துல நீயும் ஒரு ஆளா? நீ
நானா? நான் ஒரு ஆள் அல்ல.
ஆள் அல்ல. சரி, தெளிவு பண்ணிக்கிறேன்.
என்னதான் கேட்டியா? அவர் அப்படி சொல்றாரு, இளைஞர்களை வந்து தன்னுடைய ஒரு சொந்தக்காரங்க போல நினைச்சு கேட்கிறாரு.
இப்ப நான் கேட்பதற்கான மெய்ப்பொருள் என்னன்னு உனக்கு புரியுது இல்ல?
புரியல எனக்கு.
நீ நாம் தமிழர் கட்சிக்காரனான்னு கேட்கிறேன்.
இல்லை.
கேட்கல, அது
சரி, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு, உங்களுக்கே தெரியும் நாம் தமிழர் கட்சி வந்து சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்னு. உடனே செல்வ பெருந்தகை வந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போட்டு புரட்டுறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ரைட். இது ஒரு பக்கம் இருக்கு.
சரி, ஓகேங்க, அதை விட்டுருங்க.
இன்னொரு பக்கம் வந்து எஸ் வி சேகர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து பூஜ்ஜியத்துல இருக்கிறதுக்கு காரணமே வந்து annamalai தான்.
ம்
தமிழ்நாட்டு bjp அவர் மொத்தமாக 40க்கு 0ங்கிறத கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அதில் 13 இடம் வந்து டெபாசிட் வேற போயிடுச்சு.
தொடர்ச்சியா
ஆமா, இவ்வளவு நாள் வந்து 50-60% இருந்துச்சா?
இல்லை,
இல்ல, எனக்கு புரியல. இன்னைக்கு 18% வாங்குதுன்னா அதுக்கு தான் annamalai காரணமா இருந்திருக்க முடியும் என்னுடைய பார்வையில. பூஜ்ஜியத்துல இருக்குன்னா அதுக்கு தான் காரணம் annamalaiனா புரியல எனக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கூட்டணிலாம் வந்து நம்ம அனுசரிச்சு போயிருந்தா இன்னும் சீட்லாம் வந்திருக்கும், பேசி தான் இப்படி ஆகி போச்சு அப்படின்னு அன்றதை அவருடைய பார்வையில இருந்து அவருடைய விஷன்ல இருந்து அவர் சொல்றாரு.
அவர் கண்டினியூஸாக போயிருக்கணும். annamalai வந்து இஷ்டத்துக்கு பேசி இந்த மாதிரி ஆயிடுச்சு சொல்றாரு. அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவரை பாஜக காரங்களே யாரும் கண்டுக்கிறது இல்லை.
ஸோ நம்மளும் இதோட போதும், அதுக்கப்புறம் வேண்டாம்.
சரி, ஓகே, சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்குது. அதை ஒரு பக்கம் நீங்கள் பார்த்துங்க. அடுத்து என்னப்பா?
அடுத்து என்ன அப்படின்னா, பல்வேறு நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருக்கு.
ம் ம் பாஜக கூட்டணியில போட்டிட்டவங்க.
ஆமா, பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி நம்ம பார்க்கும்பொழுது ஜென்ரலா நம்ம சொல்லும் பொழுது,
ஓகே, சரி, அப்போ சொல்லுங்க, எல்லா கூட்டணியும் சொல்லுங்க, யார் யார் டெபாசிட் இழந்தா? சரி, திமுக கூட்டணியில யாரு, எந்த ஸ்டார் டெபாசிட் இழந்தா?
ஏங்க அவங்க தான் 40-40 அடிச்சிட்டாங்கல்ல.
அப்ப தெரியுது இல்ல. அப்ப பாஜக கூட்டணினா அப்புறம் என்ன?
இல்ல ஏடிஎம்கே.
அதிமுக கூட்டணி அப்படி வாங்க.
ஆமா ஆமா, அவங்களும் டெபாசிட் வந்து இழந்திருக்காங்க,
சரி, ஓகே. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், என்னப்பா இது ஓட்டு கம்மியாக வாங்குறவங்க தோக்குறாங்க, அதிகமாக வாங்குறவங்க ஜெயிக்கிறாங்க, என்ன டெபாசிட் இழந்தார், டெபாசிட் டெபாசிட் டெபாசிட்னா டெபாசிட்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
தோக்குறாங்க.
டெபாசிட்னா வேற ஒன்றும் இல்லை, கட்டுத்தொகை.
கட்டுத்தொகை கட்டுறோம்.
அந்த கட்டுத்தொகை என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தேர்தல் அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போய் நானும் நிற்கிறேன் நானும் நிற்கிறேன்னு எல்லாரும் லைனில் நிற்கக்கூடாதுல்ல, அதனால தான் வந்து கட்டுத்தொகையை கட்ட சொல்கிறாங்க.
எதுக்கு கட்ட சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிற்கக்கூடாது, ஒரு ஒரு அடிப்படை இருக்கணும் அப்படின்றதுனால.
எஸ், ஓகே ஓகே. ஒரு பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கும் பொழுது அந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடணும் அப்படின்னா அதற்கு வந்து 25,000 25,000 நீங்கள் கட்டணும்.
ஆமாம், 25,000 வந்து ஜென்ரல், எஸ்சி எஸ்டினா வந்து அதில் பாதி 500 கட்டி நிற்கணும்,
ஜென்ரல் 12,500 ரூபாய் நீங்கள் கட்டணும். கட்டிட்டு அதுதான் வந்து கட்டுத்தொகை. அந்த கட்டுத்தொகையை நீங்கள் கட்டிட்டு நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிற்கிறீங்க.
கட்டுத்தொகை கட்டணும்.
இப்போ ஓட்டு கவுண்ட் பண்ணும் பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக வந்து அந்த தொகுதியில் போலா இருக்கக்கூடிய ஓட்டில் 6ல் ஒரு பங்கு அப்படின்னு எடுத்துப்பாங்களா.
ஆமாம், போல்
ஒட்டு மொத்தமாக போலா இருக்கிற அந்த ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மொத்தமாக 6 அப்படின்னு கனெக்ட் பண்ணி அந்த 6ல் ஒரு பங்கு அந்த ஓட்டை நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெபாசிட்டை மறுபடியும் திருப்பி கொடுத்துருவோம்.
டெபாசிட் அந்த அமௌண்ட்டு கொடுத்துருவோம்.
அப்படி கட்டுத்தொகை இழந்த ஸ்டார் வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக எனக்கு ஞாபகம் வர்றவங்க வந்து யாருங்க, அவர்கள் தான் வந்து விருதுநகரில் தானே போட்டிட்டாங்க, விருதுநகரில் போட்டிக்கிட்டாங்க.
ராதிகா சரத்குமார் விருதுநகர் போட்டிட்டாங்க, அங்க பிரதட்சணம்லாம் போனாங்க,
அல்ல அவங்க பண்ணல, அவருடைய கணவர் சரத்குமார் அவர்கள் வந்து அங்கே பிரச்சனை பண்ணார். அவங்களும் வந்து நிறையா உடைத்தாங்க, அதெல்லாம் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அவங்களுக்கு நல்வாய்ப்பாக
டெபாசிட் போச்சு,
இல்லைங்க, அவங்களுக்கு அன்பார்ச்சுனேட்லி
கெடுவாய்ப்பாக டெபாசிட் வந்து போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா SRM நிறுவனர் திரு பாரிவேந்தர் அவர்கள் வந்து பெரம்பலூர் தொகுதியில் போட்டிட்டு இருந்தார், அவருக்கும் டெபாசிட் போயிடுச்சு.
டெபாசிட் அவருக்கும் டெபாசிட் கிடைக்கல.
இப்படி நிறைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ் வந்து டெபாசிட் போயிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பு முருகானந்தம் அவர்கள், அவங்க வந்து பாஜக, அவங்களுக்கு டெபாசிட் போயிடுச்சு.
தஞ்சாவூரில் போட்டிக்கிட்டாங்க.
அதிமுக நிர்வாகிகளுக்கு டெபாசிட் போயிடுச்சு, பாஜக நிர்வாகிகள் போயிடுச்சு. அது ஒரு பக்கம் விடுங்க.
பலமுறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி.
ஆண்ட கட்சி என்ன பண்றது, ஒன்றும் பண்றது இல்லை.
அதாங்க, மக்கள் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
கன்னியாகுமரியில வந்து 4வது இடம் அவங்க, நாம் தமிழர் 3வது இடம், நாம் தமிழர் 3வது, 4வது இடத்துக்கு போயிட்டாங்க அதிமுக.
4வது இடம், மூணாவது இடத்தை பிடிச்சிட்டாங்க கன்னியாகுமரியில. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மக்கள் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. புரியுதுங்களா?
எனக்கு ஒரு டவுட் இருக்கு, என்னன்னா ரொம்ப நாளாவே
இண்டி கூட்டணி மொத்தமாவே 100 தாண்டாது 100 தாண்டாதுன்னு சொல்லிட்டு இருக்கப்ப 230 வந்துட்டாங்க இல்லைங்களா?
230க்கு மேல போயிட்டாங்களே.
ஆமா, அதனால மக்கள் எப்போ என்ன நினைப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம்.
அவ என்ன நினைக்கிறான்றத யாராலையும் கணிக்க முடியாது. எங்க பாக்குற?
இல்லை.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக மு க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.